Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Yes, cricket பேசலாமா? ஐபிஎல் பஞ்சாப் கிங்ஸ் பதினோரு ரனில் ஜெயிச்சிட்டாங்க. என்னோட observation, Punjab Kings two forty three for five, Gujarat two thirty two for five. பதினோரு ரனில் தோத்துட்டாங்க. கேப்டன்சி இம்பார்ட்டன்ட். நான் எப்போது சொல்கிறது தான், டி டுவெண்ட்டியில் ரொம்ப ரொம்ப இன்ஸ்டிங்க்ட் டெசிஷன் எடுக்கணும். Captaincy matters a lot. எந்த ஓவர் யார்கிட்ட கொடுக்குறீங்க, எந்த பேட்ஸ்மேன், எந்த impact player, so many things இருக்கு வேணும். ஆனால் இங்கே பாருங்கள், சுப்மன் கில் அண்ட் ஸ்ரேயஸ் ஐயர். சுப்மன் கில் அவ்வளோ ஷூட் கேப்டன் மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா இதே குஜராத் டைட்டன்ஸ் ஹார்திக் பாண்டியா கேப்டன்சி பண்ணும்போது வேற மாதிரி இருந்தது இந்த டீம். இவ்வளோ ஆளு ராஷித் கான்லாம் இருந்தார். அவரோட சில தவறுகள் எனக்கு தெரிஞ்சது. நீங்கள் வந்து மூணு ஓவர்சீஸ் ப்ளஸ் ஒரு இம்பாக்ட் பிளேயராக ஓவர்சீஸ் பிளேயரை வச்சிருக்கீங்க. டோட் ரத்தர்ஃபோர்ட் ஃபார்ட்டி சிக்ஸ் அடிச்சார். பட் நீங்களே சொல்லுங்கள், கிளென் ஃபிலிப்ஸ் அவர் வெளில உட்காந்துருக்காரு, அவரை தானே நீங்கள் இம்பாக்ட் பிளேயர் அமைச்சிருக்கணும். இம்பாக்ட்னா என்ன? கிளென் பிலிப்ஸை பற்றி நான் சொல்ல வேண்டாம். இப்போ ரீசெண்டாக நடந்தெல்லாம் தெரியும்ல. அவர் கேட்ச் பிடிக்கிறதாட்டும், கோலி ஒரு ஜம்ப் பண்ணி catch, as a fielding itself he deserves a place இந்த team. Very good off spinner also, big big hitter, எவ்வளோ வேணால் சிக்ஸ் அடிக்கக்கூடியவர். Due credit to Rutherford, but in form கூட பார்க்கணும் இல்லையா? இப்போ தான் champions trophy tri nation series ஜெயிச்சு வந்திருக்காரு பாகிஸ்தான்லேருந்து. அவரை நீங்கள் விளையாட விடாமல் நீங்கள் இவரை ருத்தர்ஃபோர்ட் அமிச்சிங்கன்னா எனக்கு அவங்களோட லாஜிக் புரியவே இல்லை. Glenn Phillips should have played and as a overseas பிளேயரோ இல்லை இம்பாக்ட் பிளேயரோ இல்லை டா உள்ளே இருந்திருக்கும் டீமில். எனிவே அது ஒரு தப்பு பார்த்தேன். ஒரு ஓவர் கூட டுவெண்ட்டி ப்ளஸ் ஓவர் அடிக்க முடியல பஞ்சாப் கிங்ஸ் போலிங்கை குஜராத் டைட்டன்ஸால. You know Siraj such an experience bowler, அவரை எடுத்திருக்கீங்க. அவர் அஞ்சு ஃபோர் அடி வாங்குறாரு ஒரே ஓவரில். லாஸ்ட் ஓவரில் இருபத்தி நாலு run, zero for fifty four. Pitch அப்படி இப்படி இப்படிங்க. அதே பிச்சில் தான் அந்த பக்கம் பாருங்க, விஜயகுமார் வைஷாக் அவர் இம்பாக்ட் பிளேயரை கொண்டு வந்தார்ல, இதுதான் இம்பாக்ட்டுங்கிறது. பேட்டிங்கில் அசுதோஷ் சர்மா ஒருத்தர் அடிச்சார் முந்தா நேற்று. நேற்று போலிங்கில் லாஸ்ட்டில் என்ன முக்கியமாக எவ்வளோ அறுபத்தி ரெண்டு ரன்னும் என்னமோ வேணும் நாலு ஓவரில். ஃபிஃப்டீன்த் ஓவர் அஞ்சு ரன் தராரு, பதினேழாவது ஓவர் அஞ்சு ரன் தாங்க தந்தார் இந்த பையன் Vijaykumar Vyshak, fast bowler. See the difference. எங்கே வேணுமோ கண்ட்ரோல் போலிங் அவர் அடிக்க முடியல. அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் வச்சாங்க, சில பால் ஒய்டாக போச்சு. பட் அவர் மெயினாக கான்ட்ர இது கான்சென்ட்ரேட் பண்ணதெல்லாம் outside the off stump. Off ஸ்டம்பில் போட்டால் நீங்கள் எப்படி லெக் லெக் சைடில் நீங்கள் அடிப்பீங்க? அதனால அவருக்கு லைன் அண்ட் லென்த் கரெக்டாக வச்சிருந்தார். ஒய்டு போனால் போட்டோம், பட் சிக்ஸ் மத் காணா, சிக்ஸ் மட்டும் அடி வாங்காதீங்கன்னு. Of course Sai Sudharsan highest seventy four, Shubman Gill முப்பத்தி மூணு, பட்லர் ஐம்பத்தி நாலு, ருத்தர்ஃபோர்ட் நாற்பத்தாறு, ராகுல் திவாட்டி ஆறு. But that is not enough. Arshdeep Singh வந்து பஞ்சாப் கிங்ஸ் ரெண்டு விக்கெட் எடுத்தார். மார்க்கோ ஜேன்சன் ஒரு விக்கெட்டும், மேக்ஸ்வெல் ஒரு விக்கெட் எடுத்தார். பட் என்னோட என்னை பொறுத்தவரை டேர்னிங் பாயிண்ட் வந்து இந்த விஜயகுமார் வைஷாக்கோட போலிங் தான். விக்கெட் எடுக்கலனால மூணு ஓவரில் இருபத்தெட்டு ரன் தான் கொடுத்தாரு. இந்த குரூஷியல் ஓவர் போட்டார் பாருங்க. பதினஞ்சாவது ஓவர் பதினேழாவது ஓவர் அஞ்சு அஞ்சு ரன் கொடுத்தீங்கன்னா எவ்வளோ ப்ரெஷர் வந்திருக்கும். கடைசியில் அதை வந்து பயங்கரமாக லாக் ஆயிடுச்சு. பஞ்சாப் கிங்ஸ் பேட்டிங் பார்த்தீங்கன்னா ஓவர் நம்பர் பதினேழு, பதினெட்டு, இருபது இந்த மூணு ஓவரில் அறுபத்தேழு ரன் அடிச்சாங்க. More than twenty per over. அந்த மாதிரி டுவெண்ட்டி ப்ளஸ் ஓவர் உங்களுக்கு வரவே இல்லை. இவ்வளோக்கு சேஸ் பண்ணுறீங்க டூ ஃபார்ட்டி த்ரீ. இந்த அளவுக்கு நான் ஸ்ரேயஸ் ஐயர் வெரி குட் கேப்டன்னா போன சீசன் கப்பு ஜெயிச்சது மட்டும் இல்லை, இந்த இடத்துல கரெக்டான பிளேயிங் லெவன் விளையாண்டாரு. டியூ இருந்தது அவருக்கு. செகண்ட் நியூ பால் கூட எடுத்துருக்கலாம் தேவைப்பட்ட செகண்ட் இன்னிங்ஸில் பதினோரு ஓவருக்கு அப்புறம் அவர் எடுக்கல. ஏன்னா என்னதான் நீங்கள் புது பால் ஆனாலும் கொஞ்ச நேரம் ஷைன் போடுற வரைக்கும் ஃபாஸ்ட்டாக ட்ராவல் ஆகும், ஈஸியாக புல் பண்ண முடியும், ஹுக் பண்ண முடியும். எடுத்தால் பேட்ஸ்மேனுக்கு அட்வான்டேஜ் ஆகிட்டு ஈரமாக இருந்தாலும் பால் தொச்சி தொச்சி இந்த பால்லே போடுன்ட்டுன்னு அந்த பாலே கன் கண்டினியூ பண்ணார். இதெல்லாம் captaincy matters, this what it matters. ஆனால் இங்கே பாருங்க, சுப்மன் கில் எடுத்தோடனே பிளேயிங் லெவனே நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க. கிளென் பிலிப்ஸை விளையாடல வைக்கணும் எனக்கே புரியல. பஞ்சாப் பேட்டிங் பண்ணும்போது second wicket fifty one runs இருபத்தோரு பால்ல டமால், சிக்ஸ் விக்கெட் எண்பத்தோரு ரன் இருபத்தெட்டு பால்ல. Shreyas Iyer brilliant ninety seven, captain strong ninety seven not out, ஒம்பது சிக்ஸ், இரநூத்தி முப்பதுக்கு மேலே ஸ்ட்ரைக் ரேட்டு. சஷாங்க் சிங் அவர் ஒரு நாற்பத்தி நாலு அண்ட் பிரியான்ஷ் ஆர்யா அந்த ஓப்பனர் ஒரு நாற்பத்தேழு. சாய் கிஷோர், நம்ம சாய் கிஷோர் பிரமாதமாக போட்டார், left arm spinner three for thirty. Rashid Khan one for forty eight. அவருக்கு கூட விக்கெட் எடுக்க முடியல. அவருக்கும் அவருக்கும் ஒரு ஓவரில் இருபது அடி இருபது ரன் அடி விழுந்தது ராஷித் கானுக்கு. அவரை கூட கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா பேட்டிங் ஃப்ளாட் பிச்சு தான். I think பிச்சஸை கொஞ்சமான பவுலருக்கு ஃபேவர் பண்ணுற மாதிரி பண்ணணும். ஒரே இடம் பேட்டிங் பிச்சு வச்சிங்கன்னா பவுலர் தான் எங்கே தான் போவாங்க. பட் இந்த கேப்டன்சி பார்க்கும்போது Gill and Shreyas Iyer captaincy difference பாருங்க. இம்பாக்ட் பிளேயர் எந்த நேரத்தில் யாரை கொண்டு வந்தாரு? Vijayakumar வை த்ரீ ஓவர் டுவெண்ட்டி எயிட் கொடுத்தாருமீங்க. அந்த நேரத்தில் அவங்க ரன் ரேட் இருபத்தஞ்சுக்கு மேலே இருபதுக்கு மேலே வேணும். அதில் வந்து அஞ்சு ஓவர் ரன் அஞ்சு ரன் கொடுத்தாரு, பதினேழு அண்ட் பதினஞ்சாவது ஓவர். கடைசி ஓவரில் தான் பதினெட்டு அடிக்க அடிச்சாங்க. ஏன்னா அது தேவைப்பட்டது அந்த ஹிட்டிங். குஜராத் டைட்டன் முப்பத்தேழு டாட் பால் விளையாண்டாங்க. ஸோ அதில் ஒரு பதினொன்று சிங்கிள் எடுத்திருந்தா கூட அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. They should avoid all this dot ball. Sai Sundar எழுபத்தி நாலு, கில்லு முப்பத்தி மூணு, Buttler and but they couldn't win. பதினோரு ரன்ல தோத்துட்டாங்க. ஹார்ட் லக், வீல் சி என்ன ஆகுதுன்னு போகும். மேன் அது மாதிரி ரேப்ளே ஸ்ரேயஸ் ஐயர். நீங்கள் நினைக்கிறத பற்றி உங்கள் கருத்து சொல்ல போகிறேன். பத்து நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.